அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். சூரியனின் ஒரு பகுதியில் இருந்து திடீரென வெடித்துச் சிதறிய கொரோனல் மாஸ் எஜெக்ஷன் அதிவேகமாக பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது இன்று இரவு அல்லது நாளை அதிகாலை பூமியை தாக்கலாம் எனச் சொல்லப்படுகிறது. அப்படி அது பூமியை தாக்கினால் மிக பெரியளவில் விளைவுகள் ஏற்படலாம் என எச்சரிக்கை வந்துள்ளது. நமது பூமி இப்போது இந்த நிலையில் இருக்க முக்கிய காரணமே சூரியன் தான். சூரியனில் இருந்து வரும் சூரிய கதிர்களே பூமி இப்படி இங்க பிரதான காரணமாக இருக்கிறது. இதனால் சூரியனைப் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள உலகெங்கும் ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. குறிப்பாக நாசா ஆய்வாளர்கள் சூரியன் குறித்து மிக தீவிரமான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கிடையே ஒரு சக்திவாய்ந்த கொரோனல் மாஸ் எஜெக்ஷன் CME சூரியனில் இருந்து கிளம்பியுள்ளது. பூமியை நோக்கி வரும் இந்த எஜெக்ஷன் இன்றைய தினம் பூமியை தாக்கலாம் என்று நாசா மற்றும் NOAA தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக G4 புவி காந்த புயலையும் பூமியை தாக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இதன் காரணமாக வானம் பல கலர்களில் ஒளிரும் அரோராக்கள் ஏற்படும் என்றும் அவை ஐரோப்பா மற்றும் பல அமெரிக்க மாகாணங்களில் இருந்து தெளிவாகத் தெரியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆய்வாளர்கள் கணித்த அளவுக்கு புயல் தீவிரமானதாக இருந்தால் அது சமீப காலங்களில் ஏற்பட்ட மிக வலிமையான சூரிய புயல்களில் ஒன்றாக இருக்கும். சூரியனில் உள்ள சன்ஸ்பாட் 4100 என்ற இடத்தில் நேற்றைய தினம் சூரியன் வெடித்ததாகச் சொல்லப்படுகிறது. அதுவே இப்போது படுவேகமாக பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பூமியைச் சுற்றி வரும் சாட்டிலைட்களிலும் இவை பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சூரியனில் இருந்து மிக பெரிய மாஸ் எஜெக்ஷன் பூமியை தாக்குகிறது. இவை ஜூன் 1ஆம் தேதி மாலை முதல் அதிகாலை வரையிலான இடைப்பட்ட நேரத்தில் பூமியை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் சூரியனில் இருந்து வரும் இந்த எஜெக்ஷனின் வேகம் பல காரணங்களைப் பொறுத்து மாறுபடும் என்பதால் துல்லியமாக அது பூமியை எப்போது தாக்கும் என்பதில் நிச்சயமற்ற சூழலே நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் NOAA அமைப்பு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் சாட்டிலைட் மற்றும் ரேடியோ அலைவரிசையை பாதிக்கும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பவர் கிரிட் பாதிக்கப்பட்டு மிக பெரியளவில் மின்வெட்டு ஏற்படும் ஆபத்தும் கூட இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாகவே சூரிய புயல்கள் தாக்கும்போது சாட்டிலைட், GPS, radio சிக்னல்கள் தற்காலிகமாக செயலிழக்கும் ஆபத்து இருக்கவே செய்கிறது. முன்னதாக கடந்த ஓரிரு வாரத்திற்கு முன்பு தான் சூரியனின் மேற்பரப்பில் 10 லட்சம் கிலோமீட்டருக்கு மேல் அகலத்தில் ஒரு மிகப்பெரிய துளை உருவாகியுள்ளது என்றும் அது வெடித்துச் சிதறலாம் என்றும் கூறப்பட்டு இருந்தது. அது வெடித்ததாலேயே இந்த சூரிய புயல் உருவாகியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இன்று இரவு அல்லது நாளை காலை அந்த சூரிய புயல் தாக்குவதால் அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது குறித்தும் ஆய்வாளர்கள் தீவிர ஆய்வு செய்து வருகிறார்கள். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.